பாதுகாப்பு அமைச்சின் கண்காணிப்பின் கீழ் சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகளை இலங்கை கடற்படை மூலம் மேற்கொள்வதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சர்வதேச கடற்போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற வணிக கப்பல்களுக்கு செங்கடல் மற்றும் ஈட்டின் வளைகுடா உள்ளிட்ட சோமாலியா சமுத்திர வலயத்தில் கடல் கொள்ளையர்களின் செயற்பாடுகளால் சர்வதேச சமுத்திரவியல் அமைப்பு குறித்த கடற்பிராந்தியங்கள் அதிக ஆபத்து கொண்ட வலயங்களாக 2010ஆம் ஆண்டிலிருந்து பிரகடனப்படுத்தியுள்ளது.
ஜூசி தி க்ளோத்திங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இவ்வச்சுறுத்தலுக்கு தீர்வாக அதிக ஆபத்து கொண்ட வலயங்களுக்குள் உள்நுழைகின்ற வணிக கப்பல்களால் வெளிநாட்டு தனியார் சமுத்திர பாதுகாப்பு கம்பெனிகள் மூலம் ஆயுதங்கள் தாங்கிய சமுத்திர பாதுகாவலர்களின் சேவைகள் பெற்றுக் கொள்ளப்படுகின்றன. குறித்த கருத்திட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது தேசிய பாதுகாப்பு தொடர்பான முழுமையான பொறுப்பு இலங்கை கடற்படைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆகவே சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி இலங்கை கடற்படையிடம் உள்ள அறிவு மற்றும் அனுபவங்களை கருத்தில் கொண்டு சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகளை சுயாதீனமாக மேற்கொள்வதற்கு இலங்கை கடற்படைக்கு அனுமதி வழங்குவது பொருத்தமானதென கண்டறியப்பட்டுள்ளது.
සාගර කලාපයට ඇතුළු වන නෞකා සඳහා ගිනි අවි සහිත සමුද්‍රීය ආරක්ෂකයින් නංවා ගැනීමට සහ පිටවන නෞකාවන්හි ආරක්ෂාවට යොදවා සිටි ගිනි අවි සහිත සමුද්‍රීය ආරක්ෂකයින් ගොඩ බැස්වීම සඳහා ප්‍රධාන වශයෙන් අපේ රටේ ගාල්ල සහ කොළඹ වරාය යොදා ගන්න අතර ඇතැම් අවස්ථාවන්හිදී හම්බන්තොට සහ ත්‍රිකුණාමල වරායනුත් මේ සඳහා යොදා ගන්නවා. සමුද්‍රීය ආරක්ෂක කටයුතු මෙහෙයුම් සිදු කිරීමේදී ජාතික ආරක්ෂාව සම්බන්ධයෙන් පූර්ණ වගකීම පැවරෙන්නේ ශ්‍රී ලංකා නාවික හමුදාවට. එනිසා සමුද්‍රීය ආරක්ෂක මෙහෙයුම් කටයුතු වලට අදාළව ශ්‍රී ලංකා නාවික හමුදාව සතු දැනුම පළපුරුද්ද සැලකිල්ලට ගෙන සමුද්‍රීය ආරක්ෂක මෙහෙයුම් කටයුතු ස්වාධීනව සිදු කිරීම පිණිස ශ්‍රී ලංකා නාවික හමුදාව වෙත අනුමැතිය ලබා දීම යෝග්‍ය බව පෙනී ගොස් තිබෙනවා. ඔබ දන්නවා මේ සමුද්‍රීය ආරක්ෂාව සම්බන්ධයෙන් අපේ රටේ පහුගිය කාලේ ඇති වෙලා තිබුණු තත්ත්වය. නාවික හමුදාව විසින් ඉටු කරනු ලැබූ කාර්යභාරයක් තමයි පහුගිය කාලේදී යම්කිසි සමාගමක් වෙත ආණ්ඩුවක් ජනාධිපතිවරු තීන්දුව අරගෙන පවරලා තිබුණේ. අපි මෙම සමුද්‍රීය ආරක්ෂාව සම්බන්ධයෙන් වගකීම ශ්‍රී ලංකා නාවික හමුදාවට පැවරීමට කැබිනට් මණ්ඩලය තීන්දුවත් එක්ක කටයුතු කරනවා.